நீங்கள் டயல் செய்த எண் தற்பொழுது பிஸியாக உள்ளது. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும்.
ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. மணி சார்,
ஏய், எப்படி இருக்க ஐயனார்? சூப்பர். அப்புறம் என்ன ரொம்ப ஒரு குழப்பத்துல இருக்கிற மாதிரி இருக்கு?
என்னோட அப்ளைனுக்கு பலமுறை கால் பண்ணிட்டேன் சார், ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு சார். எனக்கு இந்த பிஸ்னஸை கொடுக்க வரும்போது உங்களுடைய ஆசை கனவுகள்லாம் இதில் நிறைவேறும்னு சொன்னார். அதை நம்பி நானும் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன் சார். ஸோ இப்போ என்னடான்னா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு. ரொம்ப குழப்பமா இருக்குங்க சார். பேசாமல் இந்த பிஸ்னஸை விட்டுறலான்னு தோணுதுங்க சார்.
ஐயனார், இதுதான் உன் பிரச்சனையா? வா, கொஞ்சம் வெளியே போயிட்டு வருவோம், ரிலாக்ஸ் பண்ணிட்டு வருவோம்.
ஒரு சுறவழி கிளம்பியதே, சிவதாண்டவம் தொடங்கியதே. சும்மா கிடந்த சங்கை பூத்து விட்டாய்.
ஐயனார், அங்க பழ வியாபாரம் நடக்குதா?
Yes sir.
அவங்களோட அப்ளைன் யாரு? அங்க கூழ் வியாபாரம் நடக்குதா?
Yes sir.
அங்க முன்னாடி அவங்களோட அப்ளைன் யாரு?
Yes sir.
அங்க ஒரு வியாபாரம் நடக்குதா?
Yes sir.
அவங்க அப்ளைன் யாரு? அங்க ஒரு வியாபாரம் நடக்குதா? அவங்க அப்ளைன் யாரு? ஐயனார், இப்ப நம்ம நிறைய கடைகளை பார்த்தோம். எல்லா கடையிலயும் வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. அவங்க ஒவ்வொருத்தரும் டெய்லி காலையில அப்ளைன் சொல்லட்டும் போலான்னு வெயிட் பண்ணுவாங்களா, இல்ல அவங்க அவங்க வியாபாரத்தை அவங்கவுங்க செய்ய ஆரம்பிப்பாங்களா அப்படின்னு கேட்டா அவங்கவுங்க வியாபாரத்தை அவங்கவுங்க டே பை டே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரிதான் சின்ன வியாபாரமா இருக்கட்டும் பெரிய வியாபாரமா இருக்கட்டும், டெய்லி காலையில எந்திரிச்சு அவங்க வீட்டை விட்டு வெளியே போனாதான் அவங்களால பிசினஸ் பண்ண முடியும். அதே மாதிரிதான் இங்க நம்மளும் டெய்லி காலையில எந்திரிச்சு அப்ளைனுக்கு ஃபோன் பண்ணிட்டு அப்ளைன் வருவாரு, அப்ளைன் சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருக்காம நாம நம்மளை நம்பி வெளியே போனோம் அப்படின்னா நமக்கான சக்சஸ நம்மளால கிரியேட் பண்ண முடியும். அப்ளைன் வராரு, அவர் சப்போர்ட் கொடுக்குறாரு அப்படிங்கும்போது எடுத்துக்கணும் சப்போர்ட். இல்ல அப்படிங்கிற பட்சத்துல நாம லேர்ன் பண்ணணும். நாம கத்துக்கிட்டு இந்த வியாபாரத்தை துணிச்சலா எடுத்து பண்ணும்போது நமக்கான சக்சஸ, நம்மளுடைய ட்ரீம்ஸை நம்ம ஃபுல்ஃபில் பண்ண முடியும்.
ஓகே சார், ஒரு குழப்பத்துல இருந்து எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்குங்க சார். கண்டிப்பா இனிமேல் என்ன நம்பி நான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்றேன் சார். ஜெயிச்சு காட்டுவேன் sir. So thank you sir.
Super, very great.